நோய் நாடி நோய் முதல் நாடி. இந்த நோய் நாடினா என்ன அப்படின்னா, ஒரு பகுதியில ஒரு இடத்துலயோ நோயுடைய தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவு மட்டுமே நோயா பார்ப்பது நவீன மருத்துவம். இப்ப நான் அக்குபஞ்சர் சிகிச்சையில இருக்கிறேன். அக்குபஞ்சருடைய மருத்துவம் நோய் முதல் நாடி. எந்த பகுதியிலோ எந்த இடத்துல நோயுடைய தொந்தரவுகள் இருக்குதோ அது நோய் அல்ல, நோயின் விளைவுகள். விளைவுகளுக்கான மூல காரணத்தை சீர்படுத்துவது தான் சிறந்த மருத்துவம்னு சொல்லுவோம். அதனாலதான் நோய் நாடி நோய் முதல் நாடி முதல் நாடி நீங்க பார்த்து சிகிச்சை எடுக்கும்போது தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு ஏற்படும். அதனாலதான் நம்ம நோய் நாடியை பார்த்ததுனாலதான் எந்த இடத்துல நோய் உருவாகிறத இடத்த விட்டுட்டு அந்த இடத்தையே பார்த்துக்கிட்டு இருப்போம். கடைசி வரைக்கும் அதே இடத்துலயே நோய் இருக்கும். நாமளும் மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். பல வருஷம் கடந்து போயிருப்போம். ஆனா நோய் மட்டும் குணமாகாதுங்க. இது நோய் நாடி. நோய் முதல் நாடிக்கு நீங்க மருத்துவம் வருவீங்க, ஒரு இடத்துல வலி இருக்கும். ஆனா வலிக்கு வைத்தியம் பண்ண மாட்டோம். வலி ஏற்படக்கூடிய நோய்க்கு வைத்தியம் பண்ணும்போது அந்த வலி கூட நிரந்தரமாக உங்களுக்கு தீர்வு ஏற்படும்.